அனைவருக்கும் வணக்கம். ஒரு முட்டைக்கோஸ் வந்து ஒரு கோஸ் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படின்றத பார்த்துங்க, ஓகேங்களா? இந்த கோஸ் பூ வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கடலப்பருப்பு, கடுகு கடலப்பருப்பு இருக்குது, வெங்காயம், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, கொத்தமல்லி, ஒரே தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது வந்து உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க சிம்பிளான ஒரு பெட்டல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டில் எண்ணெய் வானொலி வச்சாச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானொலி வச்சாச்சுங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு கலப்பு, கடலப்பருப்பு இது கொஞ்சம் தூக்கலாகவே போடலாங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிக்க. இடித்த பூண்டு, பெரிய பெரிய பூண்டாக இருக்குது, நல்லா இடிச்சு இருக்கும். நல்லா போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். சமையல் வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இருக்குது. பூண்டு எவ்வளோ சேர்க்கமோ அவ்வளோ உடம்பு நல்லது. எப்பயுமே சமையலில் பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கூடவே உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே கொத்தமல்லி கருவேப்பிலாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணு சேர்த்தாச்சுங்க. இதை மூணையும் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் மஞ்சள் தான் போட போகிறேன். இதுக்கு நீங்கள் வேணால் பச்சை மிளகாயோ இல்லை காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோஸை போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. முட்டைக்கோஸ் போட்டுடலாம். அதை முட்டைக்கோஸ் போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. இப்போ நல்லா ஒரு கல கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றணும். வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? நல்லா கலந்தாச்சுங்க.
Rupees five received on PhonePe.
இப்போது நம்ம தண்ணி வந்து நம்ம வேகிறது எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ நல்லா ஒரு கலர் சூப்பராக அருமையாக வந்திருக்கு. நல்லா வேகுது இல்லைங்களா? இப்போ இது வந்து பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. இது அப்படியே கூட வேகாத கூட சாப்பிட்லாம். ரொம்ப நன்மைகள் இருக்குது. வேக வச்சும் சாப்பிட்லாம். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க. ஓகேங்களா?
தண்ணி வந்து ஒரு கிளாஸ், அதாவது நம்ம வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்ல. அப்படியே க்ளீனாக அப்படியே கலை கலை விட்டு க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? வேக நல்லா கொஞ்சம் கலக்கி கொடுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றல, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம். இது வேக அது ட்ரை ஆகிறது கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டு ஒரு க்ளீனாக ஒரு மூடி போட்டு போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் க்ளீனாக வெந்துடும். ஓகேங்களா? ஒரு மண்பானை மூடி மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோன்னா க்ளீனாக வெந்துடும், எடுத்துடலாம். ஆயிடுச்சுங்க, மூடி எடுத்துடலாம். மூடி எடுத்து நல்லா ஒரு கலக்கு கலக்குங்க. இன்னும் லைட்டாக தண்ணி இருக்குது. அப்படியே ஓப்பனாகவே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துன்னா க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பரான முட்டைக்கோஸு பெட்ரோல் ரெடி பண்ணிட்டோம், அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? இப்போ இந்த உப்பு காரம் செக் பண்ணிங்க, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இறக்கிடலாம். ஓகேங்களா?
பாருங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டைக்கோஸில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தேவையான சத்துக்கள் அத்தனையும் இருக்குது, ரொம்ப நன்மைகள் இருக்குது. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம், நன்மைகளாக சொல்லி போட்டிருக்கோம், பார்த்துருந்தீங்க. உப்பு காரம் எல்லாம் வச்சு செக் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் ரெண்டுமே கரெக்டான முறையில் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. முட்டைக்கோஸ் இருந்தால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.